இதோ இந்த நீர்த்தேக்க ஏரிக்கு அருகில் நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள் என நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஏரிக்கடியில் தான் மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்பதை உங்களால் நம்ப முடிகிறதா? தேவபூமி என்று அழைக்கப்படும் இந்தியாவின் பிரபல ஆன்மீக தலமான உத்தரகண்டில் தேஹ்ரி அணை கட்டப்படும் போது கிட்டத்தட்ட 1 லட்சம் மக்கள் அங்கிருந்து அனைத்தையும் மூட்டை கட்டி கொண்டு வேறு இடத்திற்கு இடம்பெயர வேண்டியிருந்தது. எனவே சுற்றுச்சூழலுக்கு ஆபத்தாக இருக்கும் பிரம்மாண்ட நீர்மின் நிலையங்களுக்கு மாற்று வழிகள் இருக்கிறதா? அது இந்தியாவில் சாத்தியமா? இக்காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். ஹைட்ரோ பவர் அணைகள் எனப்படும் நீர்மின் அணைகள் பெரும்பாலும் வளர்ச்சியின் சின்னங்களாக பார்க்கப்படுகின்றன. ஆனால் இதற்காக சாதாரண மக்கள் பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் சுற்றுச்சூழலுக்கு அழிவு தரும் பிரம்மாண்ட அமைப்புகளை கட்டாமலேயே நீரின் ஆற்றலை நம்மால் பயன்படுத்திக் கொள்ள முடிந்தால் எப்படி இருக்கும்? சின்ன ஓடையாக தொடங்கி ஆறாக பெருகி கடலில் முடிவடையும் வரையிலான நீரின் பயணத்தை கொஞ்சம் பார்க்கலாம். சிறிய ஓடை இது. ஓடைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கால்வாய் பிரிந்திருப்பதை பார்க்கிறோம். இதற்குள் ஒரு சுழல் குழி போன்ற அமைப்பு மின்சாரத்தை உற்பத்தி செய்கிறது. இதுதான் வோர்டெக்ஸ் பவர் பிளான்ட். தண்ணீர் அந்த வட்ட பாதைக்குள் விழ வேண்டும். இது 4 அடி அகலத்துக்கு அமைக்கப்பட்டிருக்கும். நடுவில் அகலமான பிளேடுகள் டர்பைனுடன் இணைக்கப்பட்டிருக்கும். இந்த தொட்டியிலிருந்து சுழன்று வெளியில் வரும் தண்ணீர் டர்பைனையும் சுழற்றும் போது ஜெனரேட்டர் இயங்குகிறது. இதிலிருந்து மின்சாரம் கிடைத்துவிடும். ஆனால் இது 15 வீடுகளுக்கு தேவையான அளவுக்கான மின்னாற்றல் தான். சின்ன மீன்கள் கூட சுலபமாக நீந்தி போகும் அளவுக்கு தான் இந்த தொட்டி அமைக்கப்பட்டிருக்கும். இது போன்ற சிறிய மின்னாற்றல் அமைப்புகளுக்கான உற்பத்தி அளவு குறைவுதான் என்றாலும் ஆற்றின் போக்கில் இந்த இயந்திரங்களும் இவற்றின் போக்கை மாற்றிக்கொள்ளும். ஆனால் உலகத்தில் மொத்தம் 35 வோர்டெக்ஸ் இயந்திரங்கள் தான் உள்ளன. அளவில் சிறிய இயந்திரங்களில் இருந்து குறைந்தளவு மின்சாரத்தை தான் உற்பத்தி செய்ய முடியும்.
One thing is small hydropower
solar உற்பத்தி எந்திரங்களை விட இந்த சிறிய வகை ஹைட்ரோ பவர் எந்திரங்கள் சிக்கலானவைதான்.
compared to, let's say, solar.
சின்ன சின்ன ஓடைகள் இருக்கும் கிராமம் போன்ற பகுதிகளுக்கு இந்த வோர்டெக்ஸ் நிலையங்கள் நல்ல தேர்வுதான். அடுத்து நாம் பார்க்கவிருப்பது பெரிய ஆறுகளை கொண்ட பகுதி. நதியின் ஓட்டத்தில் டர்பைனை மிதக்க விடுவது ஸ்டாம்பாய் அல்லது பவர் பாய் என்று சொல்லப்படும் தொழில்நுட்பத்தின் அடிப்படை இதுதான். மேல் நோக்கி எழும் ப்ரொப்பலர் கொண்ட ஒரு நீர்மூழ்கி கப்பலை போன்று இது தோற்றமளிக்கும். நதியின் போக்கில் இருக்கும் இந்த ரோட்டார் தண்ணீரின் வேகத்தில் ஏற்படும் இயக்க ஆற்றலை மின்சாரமாக மாற்றுகிறது. இந்த தொழில்நுட்பம் 20 ஆண்டுகளாக இருந்தாலும் இதிலிருந்து குறைந்த அளவுக்கான மின்னாற்றலை பெற முடிந்திருக்கிறது. நிறுவனங்கள் புதிய ஹைட்ரோ கைனெட்டிக் வடிவமைப்புகளை முயற்சித்து வருகிறது. நிபுணர்கள் பலரும் பெரிய ஆறுகள் மூலமாக பெரும் மின்னாற்றலில் நம்பிக்கை கொண்டுள்ளனர். ஹைட்ரோகைனெட்டிக் டர்பைன் கண்டுபிடிக்கப்பட்ட தொடக்கத்தில் தென் மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் நதிகளில் கிடைக்கக்கூடிய உற்பத்தி மட்டுமே 70 கிகாவாட்டுகளாக மதிப்பிடப்பட்டது. அதாவது தேஹ்ரி அணையைப் போல 30 அணைகளின் திறன் மதிப்பிடப்பட்டது. இந்த தொழில்நுட்பத்தின் திறன் நிரூபிக்கப்பட்டால் கைனெட்டிக் டர்பைன்கள் ஊருக்கே மின்னாற்றல் வழங்கும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் சக்தியாக மாறலாம் என கருதப்படுகிறது. இப்போது நதியின் வாய்ப்பகுதியை அடைந்துவிட்டோம். குடிநீரும் கடல் நீரும் சந்திக்கும் இடம் இதுதான். ஆஸ்மோட்டிக் ஆற்றல் என்றும் இன்னொரு சுவாரஸ்யமான நீர்மின் ஐடியா இங்கு சோதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தண்ணீர் வகைகளில் இருக்கும் உப்புத்தன்மையை பயன்படுத்திக் கொள்வதுதான் இதன் அடிப்படை. ஒரு ஆஸ்மோட்டிக் மின் உற்பத்தி நிலையம் நதியின் உப்புத்தன்மை குறைந்த நீருக்கும் கடல் நீரின் உப்புத்தன்மைக்கும் நடுவில் இருக்கும் இயற்கையான வேறுபாட்டை பயன்படுத்துகிறது. இரண்டு நீர்நிலைகளும் வடிகட்டி போன்ற சவ்வு அமைப்பின் மூலம் தனித்தனியாக பிரிக்கப்படுகின்றன. பச்சை நிறத்தில் காட்டப்பட்டுள்ள நல்ல நீர் சவ்வு அமைப்பு வழியாக நகர்ந்து உப்பின் அளவை சமநிலைப்படுத்தி கடல் நீருக்கு பக்கத்தில் தண்ணீரை மேலே தள்ளுகிறது. அந்த உயர்வு ஆஸ்மோட்டிக் அழுத்தத்தை உருவாக்கி புதுப்பிக்கத்தக்க பசுமை மின்சாரத்தை உருவாக்குகிறது. இது ஒரு வகை ஆஸ்மோட்டிக் ஆற்றல் உருவாக்கம். 2010ஆம் ஆண்டு ஆற்று நீரையும் கடல் நீரையும் பயன்படுத்தி மின் உற்பத்தி செய்யும் ஆஸ்மோட்டிக் மின் உற்பத்தி நிலையத்தை உலகிலேயே முதன் முதலில் அமைத்தது நார்வே. ஆனால் 2013ஆம் ஆண்டில் இந்த திட்டம் நிறுத்தப்பட்டது.
I must say that that was quite a great experience, and we saw that which did in fact
குழாய்கள், கால்வாய்கள், சுரங்கப்பாதைகள் வழியாக அனுப்ப தேவைப்பட்ட தண்ணீரின் அளவு அதிகமாக இருந்தது. அதற்கு நிறைய செலவானது.
create the pressurized water, which could create the pressurized water, which could operate the turbine.
இது நல்ல வழிதான் என்றாலும் அடுத்த கட்ட வேலைகள் வர்த்தக ரீதியாக முடிவெடுக்கப்பட வேண்டியதாக இருந்தது.
As long as you have high concentrations flow, high concentrations
Sodium chloride, potassium chloride, lithium chloride எந்த உப்பாக இருந்தாலும் அதிக அயனி வலிமை இருக்கும் வரை பிரச்சனை இல்லை. நிறைய அயனிகள் இருப்பின் நிறைய உப்பு என்பதுதான் விஷயம். அது எந்த உப்பு என்பது முக்கியமல்ல.
ஜப்பானில் இந்த ஆண்டு ஒரு ஆஸ்மோட்டிக் மின் உற்பத்தி நிலையம் திறக்கப்பட்டு சிறப்பாக இயங்கி வருகிறது. உப்பு நீக்கும் ஆலையிலிருந்து சுத்திகரிக்கப்பட்ட கழிவுநீர் மற்றும் செறிவூட்டப்பட்ட உப்பு நீரை பயன்படுத்தி மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. செறிவூட்டப்பட்ட உப்பு நீருக்கு பதிலாக கடல் நீரை பயன்படுத்துவதுதான் அடுத்த குறிக்கோள். ஏனெனில் உலகில் 97% கடல் நீர் தான் இல்லையா? புதுப்பிக்கத்தக்க பசுமை ஆற்றல் முறைகளில் ஆஸ்மோட்டிக் முறைக்கு அதிகமாக நிதியை செலவிட வேண்டியிருக்கிறது. சவ்வு அமைப்புகள் விலையுயர்ந்தவை மட்டுமல்ல, குறிப்பிட்ட சாதகமான சூழ்நிலைகளில் மட்டுமே நல்ல பலனையும் கொடுக்கும். நாளைக்கு இவை பெரிய அணைகளுக்கு தீர்வாக மாறிவிடப் போவதில்லை. ஆனால் மற்ற தொழில்நுட்பங்களுடன் சேர்ந்து பகுப்பாய்வு செய்யப்பட்ட சின்ன சின்ன மையங்களாக எல்லா காலங்களிலும் செயல்படும் மையங்கள் அமைந்தால் பசுமை ஆற்றலில் மிக பெரும் பாய்ச்சல் நடக்கலாம் என்கிறார்கள் பசுமை ஆற்றல் விஞ்ஞானிகள்.